கரூரில் அதிமுக, தேமுதிக கட்சிகளைச் சேர்ந்த பலர் திமுகவில் இணைந்தனர். கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட முப்பத்தி இரண்டாவது வார்டு முத்துராஜபுரத்திலிருந்து அதிமுக மற்றும் தேமுதிகவிலிருந்து சுமார் இருபதுக்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணைந்தனர். திமுக கட்சி அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநகர செயலாளர் கனகராஜ் தலைமையில் முத்துராஜபுரத்தை சேர்ந்த அதிமுக முன்னாள் வார்டு பிரதிநிதி ராமச்சந்திரன், பூத் கமிட்டி நிர்வாகி பாலசுப்ரமணி, தேமுதிக நகர நெசவாளர் அணி செயலாளர் கோவிந்தராஜ் உள்பட சுமார் இருபதுக்கும் மேற்பட்டோர் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர்.
எடுத்தாச்சுங்கண்ணா. ஐயா இங்கே பார்க்கலாங்கய்யா. எடுத்தாச்சுங்க. ஐயா இங்கே பார்க்கலாங்கய்யா. அண்ணா இங்கே பார்க்கலாங்கண்ணா. எடுத்தாச்சுங்கண்ணா. ஐயா இங்கே பார்க்கலாங்கய்யா. எடுத்தாச்சுங்கண்ணா. அண்ணா அப்படி இங்கே பார்க்கலாங்கண்ணா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.